அப்புறம் என் குருநாதர் கூப்பிட்டுருந்தாரு. கூப்பிட்டு இந்தா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து பிரதி காட்டினார். புரட்டி பார்த்தேன். நதியோர மறவர்கள்னு சொல்லிட்டு அதில் எழுதிருந்துச்சு. அப்படியே படித்தேன். நல்லா இருக்கியா அப்படின்னா, இதை தான் நான் புத்தகமாக போட போகிறேன் அப்படின்னாரு. உன்னை எது கூப்பிட்டேன்னு தெரியுமான்னாரு. ஆ சொல்லுங்கள் அப்படின்னு. இதில் எந்த கவிதை தேரும் எந்த கவிதை தேராது அதை நீ சொல்லு அப்படின்னாரு. அப்போ எனக்கே ஒரு ஆச்சரியம். எவ்வளோ திட்டிருப்பாருன்னா ஒரு கட்டத்தில் எனக்கு குருவானவர் அதை காட்டி எது தேரும் தேராதுன்னு நம்மள்ட்ட கேட்குறாருன்னா நம்ம வளர்ந்துருக்கோம்னு தானே அர்த்தம். அப்போ அந்த இடத்துல ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது பாருங்களேன். இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். சினிமா பாடல் எழுதுகிற அளவுக்கு எனக்கு அந்த ஒரு வார்த்தை என்னை தூண்டினது. ஆனால் நான் விடாமல் செஞ்சேன் அதை. அதனால தான் இன்னைக்கு தமிழன் இளையாவை உங்கள் சேனல் முன்னால் உட்காந்து பேட்டி கொடுத்துட்ருக்கேன்.
என்ன அது ஆரம்ப காலத்தில் உள்ள கவிதை, நீங்கள் எழுதின கவிதைகளில் ஏதாவது மனசில் இன்னும் நீங்காமல் இருக்கக்கூடிய?
அப்பா நான் எப்போதும் தப்பாவதில்லை, அவருக்கு யாரும் ஒப்பாவதில்லை. உயிரை நீ தந்தாய் எந்தன் எல்லை சாமி நீதானே. படிப்பில் நான் மிளிர அறிவானாய் நீயே, ஆகாயம் காட்டி என் சிறகானாய் நீயே. உன்னாலே உயர்ந்தேனே எந்தன் உயிர் தியாகி நீதானே. அப்பா நான் எப்போதும் தப்பாவதில்லை, அவருக்கு யாரும் ஒப்பாவதில்லை. உயிரை நீ தந்தாய் எந்தன் எல்லை சாமி நீதானே.
பசியாக கிடந்தே என் விருந்தானாய் நீயே, உன் வலியை மறைத்தே மருந்தானாய் நீயே. பசியாக கிடந்தே என் விருந்தானாய் நீயே, உன் வலியை மறைத்தே மருந்தானாய் நீயே. பழையாடை கட்டித்தான் உழன்றாயே நீயே, புதியாடை கட்ட நான் உழைத்தாயே நீயே. பண்டிகை தானே தெரியாது உனக்கு, பலகாரம் நீ தின்று நினைவில்லை எனக்கு. எனக்காய் நீ துடித்தாய் அப்பா, தினமும் கண்ணீர் வடித்தாயே.
இப்போ நான் வந்து ஒரு 6 புத்தகம் இது வரைக்கும் எழுதியிருக்கேன்.
வெளியிட்டிருக்கீங்க.
6 புத்தகம் எழுதியிருக்கேன். அதில் 2 புத்தகத்துக்கு, அதில் ஒரு புத்தகம் 1 லட்ச ரூபா விருது வாங்கியிருக்கேன். இன்னொரு புத்தகத்துக்கு உலகத்தமிழ் பல்கலைக்கழக விருது வாங்கியிருக்கிறேன். அது அமெரிக்க விருது, அது வாங்கியிருக்கேன். அதே மாதிரி என்னுடைய சிறுகதை தொகுப்பு, அது வந்து இப்படி கொண்டு அப்பா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் கிடைக்கும். அது சிங்கப்பூர் கவர்மெண்டால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கேருந்து நேரடியாக என்னிட்டிருந்து வாங்கி 25 புத்தகம் வாங்கி அங்கே உள்ள நூலகங்களுக்கு அன்பளிப்பு பண்ணியிருக்காங்க. அது அதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா அதில் உள்ள எல்லா கவிதைகளும் நல்ல கவிதை தான்.
பெரிய சாதனை தான் அது. நிச்சயம்.
அப்போ ஒரு நண்பர் வந்து இந்த கவிதையை வந்து நூலகத்திலேருந்து எடுத்து படிச்சுட்டு கால் பண்ணியிருந்தார். அதில் எண் கொடுத்துருந்தேன். கால் பண்ணி யார் அப்போ வந்து வேற பேரில் எழுதியிருந்தேன், அந்த கவிதை தொகுப்பு வேற பேரில் எழுதியிருந்தேன். கூப்பிட்டு அவரா அப்படின்னு சொன்னார். ஆமாம், இந்த மாதிரி உங்கள் கவிதை தொகுப்பை படித்தேன், சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருந்துச்சு? நான் ஒரே ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன். உங்கள் கவிதை தொகுப்பு, அந்த கவிதை தொகுப்பு பேர் ஆதலால் திரும்பிப்பார். உங்கள் கவிதை தொகுப்பை வைரமுத்துக்கும் மு மேத்தாக்கும் சென்டரில் வச்சுருக்கேன் என்னுடைய அலமாரியில். இதுதான் என்னுடைய விமர்சனம்னார். எனக்கு ரொம்ப அப்படியே பிள்ளை ரசிச்சிடுச்சு. எவ்வளோ பெரிய அவங்கெல்லாம் ஜீனியஸு, மேதாவிகள் அவங்கெல்லாம். அவங்களுக்கு இணையாக பார்த்தா நல்லா ஒன்றுமே கிடையாது. அப்படி சொல்லும்போது இன்னும் எனக்கு கான்ஃபிடன்ட் கூடுனுச்சு. எனக்கு அப்படியே புல்லரிச்சிருச்சு. இதில் வந்து எந்த கவிதையை சொல்ல எந்த கவிதையை விட, ஒரு கவிதை ஒன்று, அதில் பூண்ட ஒரு தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருப்பேன். பூங்கிறது ஒரு அழகான விஷயம் சார், குரங்குங்கிறது ஒரு அசிங்கமான விஷயம். பூவை கொண்டு போயிட்டு குரங்கு ஒப்பிட முடியுமா? யாரும் ஒப்பிட்டுருக்காங்களா?
ஆமாம், யாரும் இல்லை. ஆமாம்,
நான் ஒப்பிட்டேன். பூவை கொண்டுட்டு ஒரு அழகான மனம் வாய்ந்த மனம் வீசக்கூடிய ஒரு நறுமண பொருளான பூவை அசிங்கமான ஒரு குரங்குக்கு நான் ஒப்பிட்டேன்.
இதை வந்து மேடையில் பேசுனாங்க அந்த கவிதையை. அப்போ மேடையில் உள்ளவர் இந்த என்னுடைய தொகுப்பை படிச்சுட்டு மேடையில் பேசுகிறார். அதாவது ஒரு வித்தியாசமான வரிகள் எழுதியிருந்தாரு. நான் இதை படிச்சுட்டு என்னடா இப்படி எழுதியிருக்காரு, இது தப்பான வரியாச்சேன்னு யோசித்தேன். மறுபடி திரும்ப படித்தேன். திரும்ப படிச்சுட்டு மறுபடியும் யோசிக்கும் போது சரிதானே அப்படின்னு தோணுச்சு. இதுதாங்க ஒரு கவிஞனுடைய நுட்பம் அப்படின்னு. அது என்னன்னா, ஒரு பெண்ணு போயிட்டு ஒரு செடியில ஒரு பூவை பறித்து தலையில் வைக்கிறா. அப்போ செடியிலிருந்து இந்த பூ அவ தலைக்கு போச்சு இல்லையா?
ஆமாம்,
போச்சு. அப்போ அது என்ன சொல்றேன்னா, நீ என்ன குரங்கோ, செடியிலிருந்து தாவி ஒரு ஒரு இளம்பெண்ணின் தலையில் உட்கார்ந்து விட்டாயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ வர்ணிக்கிறேன். நீ ஒரு குரங்கோ, குரங்கு தானடா தாவும், நீ எப்படி செடியிலேருந்து தாவி அவ கூந்தலுக்கு போன, அப்ப நீயும் குரங்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அர்த்தத்துல அந்த கவிதை போகும். அது எனக்கு ரொம்ப பிடித்தவர்கள். அது கண்டிப்பா
அது ஒரு புது ஆங்கிள் தானே, புது விதமான கற்பனை தான்.
ஆங்கிள். ஆமா, ஒரு கவிஞனுக்கு கற்பனை முக்கியம் இல்லவா?
நிச்சயம் நிச்சயம். அதுக்கப்புறம் உங்களுடைய மறுபடியும் உங்களுடைய பயணத்தில் எங்கே அதுக்கப்புறம் அடுத்த தொடர்ச்சி எதில்?
அடுத்த தொடர்ச்சின்னா இந்த நான் அந்த கவிதை தொகுப்பு சொன்னேன்ல, ஆதலால் திரும்பிப்பார், இந்த கவிதை தொகுப்பை வந்து துபாயில் வெளியிட்டேன். நான் துபாயில் வெளியிட்டேன்.
ஓ, தமிழ் சங்கம் அங்கே.
ஆமாம், தமிழ் சங்கம் அங்கே தமிழ் தேருன்ட்டு ஒரு சங்கம், அதில் வெளியிட்டிருந்தேன்.
சரி,
அப்போ வந்து அந்த நிகழ்வு அன்னைக்கு சரியான கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு 2000 புத்தகம் கிட்ட விற்பனையானது. அப்போது அந்த கூட்டத்தில் ஒரு தம்பதிகள் வந்திருக்காங்க. எனக்கு தெரியாது, நிறைய பேர் வருவாங்கல்ல சொல்லி வெளிவிட்டாச்சு.
ஆமாம், நிச்சயமா.
நல்லா விற்பனை முடிச்சு நிறைய பேர் அந்த தொகுப்பை சிலாயிச்சு பேசுனாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், ஃபோன் வருது. துபாய் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது ஃபோன் வருது. புது நம்பராக இருக்குது, என்ன யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சார், நான் என் பேர் கோமதி ராம். சொல்லுங்கள் மேடம். என்ன மேடம்? இது என் நம்பர் தான். உங்கள் விழாவுக்கு நாங்கள் வந்திருந்தோம். ஆனால் ஒரு நண்பர் அழைச்சிருந்தார், வந்திருந்தோம். உங்களை முன்னால் எனக்கு தெரியாது. உங்கள் புத்தகத்தை நான் வாங்கினேன். ரொம்ப நன்றி மேடம். சொல்லுங்கள் மேடம். அதில் ஒரு பூ அப்படின்ட்டு ஒரு கவிதை எழுதிருந்தீங்க, மயக்கம் மருதாணி செடின்னு இன்னொரு கவிதை எழுதிருந்தீங்க. அதில் எல்லா கவிதைகளும் அற்புதமான கவிதைகள் தான். இந்த ரெண்டு கவிதையும் நான் படிச்சுட்டு என்னென்ன மறந்துட்டேன். இப்படிலாம் ஒரு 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 கவிஞனுக்கு கற்பனை இருக்கும், ஆனால் இப்படிலாம் இருக்குமான்னு சொல்லிட்டு பெரிய எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டுக்கு வர முடியுமா, ஒரு கெஸ்ட்டாக வாங்கலை. அப்போது நான் சொன்னேன், இல்லைம்மா நான் இப்போ ஒர்க்கில் இருக்கேன், இப்போ வர முடியாதுங்களே அப்படின்னு சொன்னேன். இல்லை, நீங்கள் கண்டிப்பாக வரணும் எங்கள் வீட்டுக்கு. அப்போது அது ஒரு நோன்பு காலம், சரிங்களா? அப்போ இது ஒரு நோன்பு காலமாக இருக்குது, கம்பெனியில் வந்து அனுமதிக்க மாட்டாங்க, நான் முயற்சி பண்ணி வர்றேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் போயிருந்தேன்.
பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க. வந்தோடனே அவர் கணவர் தான் முதல்ல என்ன வரவேற்றார். உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு வீட்டை பார்த்தா அவங்களே ஒரு பெரிய கலைஞர் தான். அப்படியே ஒரு ஆர்டிஸ்டாக இருக்குது. அழகழகான முருகன் படம், இந்த பிள்ளையார் படம், அதெல்லாம் அழகாக எழுதி வச்சுருக்காங்க, வரைஞ்சி வச்சுருக்காங்க. எனக்கு என்னடா பரவாயில்லையே, அழகாக இருக்க வீடு அப்படின்ட்டு மேடம் அப்புறம் வந்து உட்காந்தாங்க. மேடம் இதெல்லாம் யார்? நான் தான் பண்ணேன், நான் தான் வரைஞ்சேன்.
அவங்க தான் வரைஞ்சிருக்கு.
ஆமாம், அவங்க பரதநாட்டியம் கூட கலைஞர், ஆர்டிஸ்ட் வேறு, நாடகத்தில் நிறைய. அதுக்கப்புறம் அவர் கணவர் வந்துட்டு ரொம்ப கை கொடுத்து உங்கள் தொகுப்பை படித்தோம், ரொம்ப அற்புதமாக இருந்தது. இப்போ நோன்பு காலங்களில் வந்திருக்கீங்க, ஓகே, உங்கள் கம்பெனியில் எத்தனை பேருன்னு கேட்டாங்க. அப்போது 35 பேர் இருக்காங்க. உங்கள் கம்பெனியில் நோன்பு வைக்கிறவங்கெல்லாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. இருக்காங்க சார். நான் உங்களுக்கு இஃப்தார் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவரை கையில் கொடுத்தாங்க. ஒரு பிரியாணி, ஒரு ஜூஸ் பாட்டிலு, ஒரு தண்ணி பாட்டில் வாங்கிக்கிங்க. சரி மேடம். அதுக்கப்புறம் வேறு எது கவிதை தொகுப்பு வச்சிருக்கீங்களா? இல்லை மேடம், சிறுகதை தொகுப்பு இருக்குது, அது பண்ணுங்களேன். இல்லை, எனக்கு கவிதை தொகுப்பு தான் பிடிச்சிருக்கு, நான் ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு நினைக்கிறேன். சரி மேடம், இன்னொன்று அவள் ஒரு ஆச்சரியக்குறின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை தொகுப்பு இருக்குது, சரி நான் அதை ஸ்பான்சர் பண்ணுறேன், அதுக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. உடனே ஊர் அப்போ ஒரு இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு முன்னால் ஒரு 15,000 ரூபா அப்படின்னு சொன்னேன். உடனே ஊர் காசுக்கு 15,000 எண்ணி அது ஓப்பனாக வச்சாங்க, வச்சுக்கோங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் நீங்கள் தமிழை பற்றி ஒரு கவிதை எழுதிருந்தீங்க, ரொம்ப அற்புதமாக இருந்தது, கண்டிப்பாக தமிழ் மொழி கண்டிப்பாக வளரணும், அதுதான் எங்களுக்கு ஆசை. ஒரு சிறப்பான மொழி, ஒரு பாரம்பரியம் கொண்ட ஒரு மொழி, ஒரு பன்மையான ஒரு தொன்மையான ஒரு பண்பான மொழி, அது வளரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அது அதன் மூலம் உங்கள் மூலம் ஏதாச்சும் ஒரு சின்ன வளர்ச்சி வந்தா, அதன் மூலம் ஒரு சேவையாக இருக்கட்டும், நீங்கள் நல்லா எழுதுங்க, இதை மாதிரி நிறைய தோப்புகளை கொண்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் அனுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் மேடம் நான் விடைபெற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக அது தண்ணி கொடுக்கும்போது ஒரு கரெக்டாக 6:30 மணி. அப்புறம் சாப்பிடுங்க அப்படின்னாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் நான் வந்து ஒரு இஸ்லாமியன், என் பேர் சாகுல் அமீர். கொடுத்தாங்க. கொடுத்துட்டு தண்ணியை குடிச்சிட்டு ஓகேம்மா நான் கிளம்பிக்கிறேன் மேடம்னு. உடனே இன்னொரு கவர் ஒன்று கொடுத்தாங்க. என்ன மேடம் வச்சுக்கிங்க.
நல்லதுக்கு யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு கொடுத்தாங்க. நல்லதுக்கு யூஸ் பண்ணுறாங்களாங்க, ஒன்றும் புரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சரி மேடம் நான் விடைபெற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே நான் பார்த்தா நாகரிகம் இருக்காதுல்ல, அதோட வெளியில் வந்து பார்க்குறேன். அதில் கரெக்டாக வங்கி அந்த தொகைக்கு கரெக்டாக 1,00,000 ரூபா எண்ணி வச்சுருந்தாங்க.
பெரிய விஷயம்.
இது வரைக்கும் யார் வாழ்க்கையிலையும் இப்படி நடந்திருக்குமான்னு தெரியல.
15 வருஷத்துக்கு முன் 1 லட்சம் ரூபாய்.
ஆமாம் ஆமாம், 1,00,000 ரூபாய் யார் வாழ்க்கையும் இது நடந்திருக்குமான்னு தெரியல. இன்ன வரைக்கும் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ பெரிய தொகை 15 வருஷத்துக்கு முன்னால் ஒரே ஒரு 2 கவிதையை படிச்சுவிட்டு என் தொகுப்புல இருந்து கொடுத்துருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, இதை நல்ல முறையில் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஊரில் வந்து ஒரு நிலம் ஒன்று வாங்கி அப்போவே ஒரு பத்திரம் முடிச்சு, இல்லை இது வீண் போகலை, இது நிலமாக மாற்றிட்டேன் இந்த உங்கள் தொகையன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்ருந்தேன் அந்த பத்திர காப்பியை.
ரொம்ப பாராட்டு. தெரியும். இல்லை, அது ஒரு உபயோகமாக பயன்படுத்திருக்கீங்களே, வேஸ்ட் பண்ணாம.
ரொம்ப இருந்தாங்க. ஆமாம், இன்றைக்கி எனக்கு ஒன்றுமே இல்லை சார், எனக்கு ஒரு சொத்தும் கிடையாது. எனக்கு நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். இன்னைக்கு ஏழ்மையான நிலையில தான் நான் இருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு சொத்துன்னு கிடக்கிறது என்னுடைய எழுத்து திறமை, என்னுடைய கவிதை வாங்கி கொடுத்தது. இன்னைக்கு நான் அந்த நிலமாக தான் கிடக்கு. எனக்கு அதில் ஒரு வீடு கூட கட்டுறதுக்கு வசதி இல்லை.
இல்லை, தமிழ் திரையுலகில் முதல் முறையாக ஒரு பாடலாசிரியருக்கு ஒரு இடம் வாங்குற அளவுக்கு ஒரு பெருந்தொகை கொடுத்ததே ரொம்ப அபூர்வமான விஷயம்தான். இருக்கலாம் ஒரு காலத்தில் Kannadhasan உக்கோ அல்லது வாலிக்கோ.
கண்டிப்பாக
ஏன்னா வாலிக்கெல்லாம் என்ன அமௌண்ட் கொடுத்தாங்க ஆரம்பத்துலன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பாக.
அது 50வது அதில் அப்போ அதுவே பெரிய தொகை தான்.
ம் ம்
இருந்தாலும் உங்களுக்கு அந்த கோமதி ராம்ங்கிறவர் யாருன்னு சொல்லணும் இல்லையா? அது இப்போ சொல்லலாமா?
இல்லை, கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா நான் நீங்கள் சொன்னால் நீங்கள் கேட்காம இருந்தாலே நான் சொல்லியிருந்திருப்பேன் அதை.
அதுதான்
அவங்க பேர் கோமதிராம். மறுபடியும் சொல்கிறேன், அவங்க நல்லா இருக்கணும். ஒரு கேஸ்ட் ஃபீலிங்லாம் இல்லாமல், ஒரு மத ஃபீலிங் இல்லாமல் எனக்கு அந்த தொகையை கொடுத்து உதவுனவங்க ஒரு பிராமணர்.
பிராமணர்.
எனக்கு கரெக்டாக எப்படி கெஸ் பண்ணி சொன்னீங்க?
நானும் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் தானே. அதாவது நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய விஷயம் இல்லை. கோமதி ராம் வந்து பிராமணரா? பிராமண
ஆமாம், எனக்கு தனிப்பட்ட முறையில் அவங்க செஞ்சாங்கிறதுனால சொல்ல வரல.
சொல்லலை, அது இல்லை,
ஏன்னா நான் யாருன்னே தெரியாது அவங்களுக்கு, அவங்க யாருன்னு எனக்கும் தெரியாது.
உங்களுக்கும் தெரியாது.
அப்போ இந்த உதவிக்கு பின்னால ஒரு சுயநலம் இல்லை பாருங்களேன், ஒரு பொதுநலம் தான் இருக்குது.
மதம் இல்லை, ஜாதி இல்லை, எதுவுமே.
அப்போ
தினம் என்னை நினைத்தே உடைந்தாயே நீ, உன் முதுகை வளைத்தே நிமிர்ந்தேனே நானே. தினம் என்னை நினைத்தே உடைந்தாயே நீ, உன் முதுகை வளைத்தே நிமிர்ந்தேனே நானே. வெயிலாலே கருகித்தான் நீர் தந்தாய் நீயே, மழையாலே நனைந்து தான் குடை தந்தாய் நீயே, விளக்காக எரிந்து ஒளி தந்தாய் அப்பா, தாயாக மாறித்தான் மடி தந்தாய் அப்பா. வரமாய் நீ வந்தாய் அப்பா, மரமாய் நிழலும் தந்தாய்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.